WEB NEWS பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் சொல்றேன். வெட்டுவானம் எல்லையம்மன் கோயிலுக்கு எதிர்க்க ஏரிக்கரை உள்ள வாராகியம்மன் கோவில் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் கட்டுறதுக்கு.
இங்க வந்தா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்?
என்ன மாதிரி விஷயம்னு இங்கதான் எல்லாரும் இருக்கிறாங்க, கேட்டாலே சொல்லுவாங்க. இருந்தாலும் இங்க வந்தா எனக்கு வேணும் அப்படின்றது, எனக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்றதெல்லாம் கிடையாது. வேணும் அப்படின்றதுக்கு உண்மையான விஷயங்களுக்கு இங்க பலன் உண்டு. உண்மைக்கும் நம்பிக்கைக்கும் இந்த இடத்துல எப்பவுமே எந்த நேரத்திலையும் வெற்றி உண்டு அம்மா கிட்ட.
வாராகி அப்படின்றவங்க எப்போ உங்க வாழ்க்கை உள்ள வந்தாங்க, என்ன நடக்கும்?
வாராகி அம்மன் வந்து நான் ஆரம்பத்துல இருந்தே துர்கை அம்மனை வணங்குறவ. எங்க குரு பேரு பெருமாள் சாமி ஏழுமலை, அவர்கிட்டதான் நான் முதல் முறையா அந்த அலங்காரத்தெல்லாம் கத்துக்கிட்டது. அங்கதான் துர்கை அம்மனோட இதுவே ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் வாராகி அம்மன் வந்து எனக்குள்ள வந்து வாக்கு சொல்ல ஆரம்பிச்சு.
வாராகி அப்படின்றவங்க யாருடைய அவதாரம்?
வாராகி அம்மன் அவதாரம் அப்படின்றத விட ஆதிபராசக்தி அவங்கள இசம்பன் சும்மன்ற அசுரனை அழிக்கிறதுக்காக 5 பேரை படைச்சாங்க. 7 பேர், அஞ்சாவதா வாராகி அம்மன் நிக்கிறாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா வாராகி அம்மன் அப்படின்னா ஒரு பெருமை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆதிபராசக்தியோட முதுகெலும்புல இருந்து உருவானவங்க தான் வாராகி அம்மன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அங்கத்துல இருந்து உருவானாங்க. அதுல முதுகெலும்புல இருந்து உருவானவங்க தான் வாராகி அம்மன். முதுகெலும்பு இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரிதான்
இந்த வாராகி அம்மனை பொறுத்த வரைக்கும் எப்படி வழிபடணும்?
வாராகி அம்மன் பொறுத்த வரைக்கும் சிலை வைக்கணும், படம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அம்மா தாயே வாராகின்னு எந்த இடத்துல இருந்தாலும் நின்னு ஒரே ஒரு செகண்ட் நினைச்சு உண்மையா இருந்தா அவங்களுக்கு உடனே வந்து அவங்களோட கண்ணீரை துடைப்பா.
அம்மா பார்க்க வர்றவங்க எங்கெங்கெல்லாம் வர்றாங்க?
எங்க இருந்துன்னு என்னால சொல்ல முடியாது. ஒரு எல்லா இடத்துல இருந்தும் வராங்க. இங்கதான் குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எல்லா இடத்துல இருந்தும் வராங்க.
ரொம்ப தூரத்துல இருந்து வர்றவங்க உண்டா?
வராங்க. வெளிநாட்டுல இருந்து முதல் வீடியோ கால்ல வருவாங்க. அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லி அது அதாவது நடந்து முடிஞ்சதை பத்தியோ நடக்க போறதை பத்தியோ எல்லாம் இல்ல, நடந்து நிற்கும் போது சந்தோஷமா இருக்கணும். இப்ப இன்னைக்கு இந்த நேரத்துல சந்தோஷமா இருக்கணும். அந்த மாதிரி கண்ணீர் விட்டு அழற நிறைய பேருக்கு இந்த இடத்துல சந்தோஷம் கிடைச்சிருக்கு.
அம்மாவை பொறுத்த வரைக்கும் எப்படி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்து கிடைக்கும்? இவங்களை பொதுவா பார்க்க வரும்போது என்ன எடுத்துட்டு வரும்?
இவங்க பூமிக்கு சொந்தக்காரி, அதனால பூமிக்கு அடியில விளையிற பொருள் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா ரொம்ப பிடிச்ச விஷயம் வெள்ளிக்கிழங்கு, அதுக்கப்புறம் பானகம். நம்ம இல்லறத்துல கூட வைக்கலாம் பானகத்தை.
இப்ப ரொம்ப இப்ப கனவுல வந்து கேட்கறது அம்மா எனக்கு இது வேணும் அது வேணும்.
கேட்பாங்க. ஏன்னா உறவுகள் மாதிரிதான் அம்மாவும். இப்ப நம்ம ஒருத்தரை பார்க்கும் போது, பார்க்க போற வீட்டுக்குனாக்கா குழந்தைங்களாம் நம்ம கையில என்ன இருக்குன்னு பார்க்கும், என்ன இருக்குன்னு பார்க்கும், ஒரு ஆனந்தமா ஓடி வந்து அதை வாங்கிக்கும். அதே மாதிரிதான் அம்மாவும். அம்மா வந்து அதனோட எடுத்து கொண்டு வந்து படைக்கும் போது ஆனந்தமா எடுத்துப்பாங்க. ஆனா ஒரு விஷயம், அவங்க படைச்சு அவங்க எடுக்கிறாங்கன்னா அவங்களோட கர்மாக்கள் சரியாக தானே தவிர அம்மாக்காக கிடையாது. அவங்க கொண்டு வர ஒவ்வொரு பொருளும் அம்மா அவங்களோட கர்மாவை சரி பண்ணதான் அம்மா அந்த பொருளை எடுத்துக்கிறாங்க.
அம்மாவுக்கு பொதுவா என்ன பிடிக்கும்?
அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கிறது நான் தான் சொன்னேங்களே, வெள்ளிக்கிழங்கு.
சில பேர் சேலை எடுத்துட்டு வருவாங்க.
அதெல்லாம் பொதுவான விஷயங்கள். சேலை, வளையல், மஞ்சள், குங்குமம், அதெல்லாம் பொதுவான விஷயங்கள்.
அசைவம் படைக்கலாம்.
ஏன் படிக்காத? ஆரம்ப காலத்துல இருந்தே அம்மா அசைவத்துலதான் இருந்தாங்களே. ஒரு ரொம்ப ஆக்ரோஷமா ஆயிட்டாங்கன்னா அசைவத்தை எடுத்துப்பாங்க. அதாவது சூரசம்ஹாரம் பண்றாங்கன்னாக்கா அசுரனை அழிக்கிறாங்கன்னா அதே மாதிரி இந்த இடத்துல சில பேரோட விரோதிகளை அழிக்கும் போது சில பேரோட இந்த செய்வினை, பில்லி, சூனியம் இதுல எல்லாம் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு வந்து அழும்போது அவங்களையும் அந்த மாதிரிதான் அவங்கள சரி பண்ண ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கலன்னாக்கா பண்ணுவாங்க, பண்ணிட்டு சாப்பிடுவாங்க.
பில்லி சூனியம் சம்பந்தப்பட்டவங்க அம்மா பார்க்க எவ்வளவு நாள்ல கிளியர் ஆகுது, எத்தனை நாள்
அது எவ்வளவு நாளுன்றதை விட அவங்க கொண்டு வர நம்பிக்கை, அதாவது அவங்க வந்துருவாங்க, கேட்டுருவாங்க. ஒரு சின்ன விஷயம், நான் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு நான் பெரிய டாக்டரை பார்த்துட்டேன், பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டேன், ஆனா எனக்கு இன்னும் நல்லாவே ஆகல அப்படின்னா அவங்க கொடுத்த மருந்தை சாப்பிட்டா தானே அவங்க நல்லாகும். அவங்க வாங்கிட்டு வந்த மருந்தை வச்சுட்டு நான் பெரிய டாக்டரை பார்த்தேன், பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், எனக்கு நல்லா ஆகல அப்படின்னா எப்படி? அதே மாதிரிதான் இங்க வரவங்க கிட்ட நாங்க சொல்றதை வந்து சரியான முறையில அவங்க பயன்படுத்தினா உடனே பலன் கிடைக்கும். அது பொறுத்துதான் பலன்.
திருமணம் ஆகாத நிறைய கன்னி பெண்கள் பசங்களா இருக்காங்க. அவங்க இங்க வந்தா என்ன மாதிரியான விஷயம் பண்ணலாம்?
ஒண்ணும் இல்ல, இதோ இங்கே இருக்காங்க ஒருத்தரு, அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு வந்தாங்க. அவங்களுக்கும் நல்ல முறையில நடந்தது. நல்ல முறையில நடந்ததுன்னா நான் சொல்லுவேன், அவங்களுக்கு முதல்ல வந்து திருமணம் ஆகல அப்படின்னா தோஷம் பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையான்னு பார்த்து அதுக்கு தகுந்த இதுவை சொன்னாதான் நடக்கும்.
பஞ்சமியில விளக்கு ஏத்தலாம்.
விசேஷமே அதுதான். இங்க வரவங்க எல்லாருக்குமே அவங்கவுங்க பிரச்சனைக்கு ஏத்த வாழைப்பழம், தேங்காய், பழம் எல்லாம் 3 பழத்துல இங்க ஒருத்தர் வந்தாரு, 5 பழத்துல விளக்கேத்தினாரு. மனைவி வந்து இல்லைன்னு கொஞ்சம் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு அந்த 5 பழத்துல விளக்கேத்தி கொஞ்ச நாள்லயே அவங்க 2 பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. முக்கியமா பூசணிக்காய். பூசணிக்கான்றது செய்வில, பில்லி, சூனியம் அதெல்லாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நிறைய பேரு நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. ஆனா இதை நீங்க பாத்துட்டு இருப்பீங்க, கண்டிப்பா பாத்துட்டு இருப்பீங்க. பாக்குற அத்தனை பேருக்கும் சொல்றேன், தயவு செய்து கடன் பிரச்சனையிலையும் இந்த காதல் பிரச்சனையிலையும் கஷ்டத்திலையும் தற்கொலைன்றத பண்ணிக்காதீங்க. உங்களை கெஞ்சி கேக்குறேன், தயவு செய்து தற்கொலை பண்ணிக்காதீங்க. வாழ பிறந்தவங்க இன்னைக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு நம்ம பக்கத்திலேயே இருக்கோம், அதுக்கான தீர்வு. அது தெரியாம எங்கெங்கயோ போய் கஷ்டப்படாதீங்க. இங்க வாங்க, அதுக்கான தீர்வை நான் சொல்றேன். அதை பயன்படுத்தி நல்லபடிக்கா சந்தோஷமா வாழ கத்துக்கங்க. நிறைய பேர் வழி தெரியாம இருக்கிறீங்க, இங்க வாங்க, நிச்சயமா உங்களோட பிரச்சனையை நான் தீர்த்து கொடுப்பேன். ஆனா நான் சொல்றதை நீங்க கேட்கணும். இந்த பிரச்சனையை இந்த கோயிலுக்கு போங்க அப்படி வேற ஒண்ணும் கிடையாது, வேற ஒரு பெருசா சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு ஏத்த வழியை தான் நான் காமிப்பேன். அந்த வழிக்கு நீங்க போகும்போது நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. தயவு செய்து மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தற்கொலைன்ற பிரச்சனைக்கு போகாதீங்க. எனக்கு நிறைய பேரு இரவு இடையில 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன், வந்திருக்காங்க. என்னோட எவ்வளவு விஷயமா இருந்தாலும் முதல்ல இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தான் நான் தீர்வு கொடுப்பேன். உடனே நல்லா இருப்பாங்க. இங்க வந்திருக்கிறவங்க கூட நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா காலேஜுக்கு போகாத குழந்தைங்க காலேஜுக்கு போறாங்க, படிக்காத பசங்க படிக்கிறாங்க. அம்மா அப்பா கொஞ்சம் டார்ச்சரு, பிள்ளைங்க அம்மா அப்பாக்கு டார்ச்சரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதை பக்குவமா அம்மா என்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. அதை நான் அவங்க கிட்ட சொல்வேன். ரொம்ப குடும்பங்கள் இன்னைக்கு ஆனந்தமா சந்தோஷமா இருக்குது. நிச்சயமா இங்க வரலாம், உங்களுக்கு பலன் உண்டு.
தீராத நோயோட வர்றவங்கள அம்மா எப்படி அனுப்புறாங்க? சரி பண்ணி அனுப்புறாங்களா இல்ல நாள் கொடுக்குறாங்க?
அதாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு 5 நாள் நிறைய பேர் அந்த மாதிரி நல்லா இருக்கு. ஒரு 5 நாள் வந்துட்டு இந்த இடத்துல பெருசா கட்டி வந்துட்டு அந்த கட்டி நல்லாகாம மாச கணக்குல சாப்பிடல. இங்க வந்துட்டு அம்மா கிட்ட வந்து நான் இந்த கோவிலையே கட்டித்தரேன், நான் கேட்கல, நான் கேட்க மாட்டேன், யார்கிட்டயுமே எனக்கு குடுன்னு நான் கேட்க மாட்டேன். அவங்களா விருப்பப்பட்டு சந்தோஷமா 1 ரூபாய் கற்பூரனால ஏத்துனாலும் அம்மா ஏத்துப்பா, சரிங்களா? அப்படின்னு போது அந்த கட்டி 1 மணி நேரத்துல உடஞ்சி இன்னைக்கு சூப்பரா இருக்கிறாங்க அவங்க. அந்த மாதிரி நிறைய அதிசயங்களை பண்ணுவா. ஏன்னா அவ அதிசய சித்தி வாராகி இப்படின்றதுக்குள்ள அதிசயங்களை பண்ணக்கூடியவர்.
சொத்து பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. அவங்களுக்கு என்ன மாதிரியான
பூமிக்கு சொந்தக்காரி அவ. சொத்து பிரச்சனைன்னு வரவங்களுக்கு நியாயமான சொத்து அப்படின்னா அதை ஜெயிச்சு கொடுப்பா. அதே ஏமாத்தல் பொய் பித்தலாட்டனா கிட்டையே நெருங்க விட மாட்டா, அதுக்கு துணையும் போக மாட்டா.
இப்போ விவாகரத்து ஆனவங்கள இப்ப அம்மா ஒண்ணு சேர்த்து வைப்பாங்க, கல்யாணம் பண்ணி
அதாவது விவாகரத்து ஆனவங்க அப்படின்னா கொஞ்சம் மத்தவங்க பேச்சு கேட்டுக்கின்னு, இந்த பக்கம் ஒரு பேச்சு கேட்டுக்கின்னு, அந்த பக்கம் ஒரு பேச்சு கேட்டுக்கின்னு, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பை தேடி வந்தா நிச்சயமா கிடைக்கும். சேர்ந்திருக்காங்க, இந்த இடத்துல சேர்ந்திருக்காங்க. 10 வருஷம் பிரிஞ்சிருந்தவங்க இந்த இடத்துல வந்து சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. தீர்வே இல்லைன்றவங்களுக்கு எல்லாம் இங்க தீர்வு உண்டு. உண்மைக்கு மட்டும், நியாயத்துக்கு மட்டும், நேர்மைக்கு மட்டும். மத்தபடி வேற எந்த விஷயத்துக்கும் தப்பான இதுகளோட வந்தா என்கிட்ட வரவே முடியாது, அனுப்பிடுவேன். வர முடியாது, வரமாட்டாங்க. நல்லவங்க மட்டும்தான் இங்க வர முடியும். ஏன்னா வாராகியோட அருள் இருக்கிறவங்க மட்டும்தான் இங்க வர முடியும். இப்ப பாத்துட்டு இருக்கவங்க கூட வாராகி அம்மனோட அருள் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அப்பதானே அவங்க இங்க வந்து அவங்களோட பிரச்சனையை தீர்த்துக்க முடியும்.
இந்த இடத்துல கோயில் கட்ட வேணும்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா அம்மா நியமிச்சிருக்காங்க, யாரெல்லாம் இங்க கொடுக்கணும், யாருக்கெல்லாம் இங்க செய்யணும் அப்படின்றத அம்மா நியமிச்சிருக்காங்க. அது தானாவே நடக்குது. ஆனா அங்க கோயில் கட்ட ஆரம்பிச்சு இந்த திருவிழாவே நான் நடத்துவேனா நினைச்சேன். எல்லாம் ஒரு சில பேர் சேர்ந்து இந்த நடத்தி கொடுத்தாங்க எனக்கு. ஒவ்வொருத்தரும் இப்ப அன்னதானம் பண்ணாங்க இல்லையா, ஆம்பூர்கார் பிரகாஷ், கோகிலா, சரளா, அவங்க ஹஸ்பண்ட் எல்லாம் சேர்ந்து இந்த அன்னதானத்தை அருமையா பண்ணாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அம்மாவோட அருள் இருக்கு, செஞ்சாங்க. அதே மாதிரி தேன்மொழி அம்மா தான் எனக்கு இந்த இருக்க இடமும் நிழலும் இங்க கொடுத்தாங்க. அவங்கள உண்மையிலேயே நான் ஒரு அம்மா வீடா நினைக்கிறேன். பெரிய விஷயமா எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, என்னோட அதாவது ரொம்ப கெட்டு நொந்து இந்த இடத்துல வந்து ஓலை குடிசை தான் போட்டேன். எங்களோட குருசாமியோட ஃபேமிலி, அவங்க அம்மாயம்மா, ஷாலினி, குட்டிமா, இவங்கெல்லாம் என்னோட ஃபேமிலி. அவங்க எனக்கு எப்பவுமே வந்து துணை நிற்கும் போது எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம், பெரிய சந்தோஷம். கோடி ரூபாய் என் கையில கொடுத்த சந்தோஷம் எனக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் யாருக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு நீங்க இருக்கோ வருவாங்க, கொடுப்பாங்க. கொடுப்பனை இருக்கிறவங்க மட்டும்தான் கொடுக்க முடியும். இல்ல கொடுத்தா அப்படியே அவங்க தப்பான எண்ணத்தோட வந்து கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன்.
இந்த பக்கம் எத்தனையோ வண்டிங்க போகுது, என்னைக்காவது ஆக்சிடென்ட் நடந்ததுண்டா?
நடந்திருக்கு. ஆனா நான் குடிசை போட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு முறையும் அந்த 3 வழி குறத்துல ஒவ்வொரு முறையும் நடக்கும். நான் குடிசை போட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட்டும் இங்க நடக்கல, ஒரு இதுவும் நடக்கல. அம்மாவோட அருளால இந்த இடத்துல எந்த ஒரு விபரீதமும் நடக்கல. அம்மா எல்லாருக்கும் வணக்கம். என்னை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் அதிர்ஷ்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா அம்மாவோட அருள் உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு வழி தெரியல, எல்லாரும் கால் பண்றீங்க, இங்க இருக்கிறவங்க வந்து நம்பர் சொல்ல மாட்டேன்றாங்க, நிறைய பேர் போன் எடுக்க மாட்டேன்றாங்கன்றதுனால நானே தான் போன் எடுக்கிறேன். உங்களுக்கான வழி தெரியலன்னா நீங்க வழி கேட்டுட்டு வரலாம். நான் எங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா ராயவேலூர்னு சொல்லுவாங்க. அந்த வேலூர்ல இருந்து வெட்டுவானம், திருப்பத்தூர் ஆம்பூர் பஸ் ஏறினீங்கன்னா வெட்டுவானம் ஸ்டாப் பண்ணுவாங்க. வெட்டுவானம் எல்லையம்மன் கோயிலுக்கு எதிர்க்க ஏரிக்கரை உள்ள வாராகியம்மன், அதிர்ஷ்ட சித்தி வாராகியம்மன் உட்காந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கா. எல்லாரும் வந்து பயன்பெறுங்க. ஜெய் வாராகி, அதிர்ஷ்ட சித்தி வாராகிக்கு ஜெய்.
WEB NEWS பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.